வெற்றிக்காக எழுப்பப்பட்ட கோவில்கள் எல்லாமே இன்னைக்கு வெறும் கோவிலாதாங்க காட்சி அளிக்குது. நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிவாலயத்தோட நிலைமையை பாருங்க, எந்த அளவு மோசமா இருக்குதுன்னு பாருங்க. இதை பார்க்கும்போது நீங்க உண்மையான ஒரு சிவ பக்தரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு கண்ணீர் வரவழைக்கக்கூடிய காணொலியா தாங்க இது இருக்கும். ஏன்னா அந்த அளவு தான் இந்த கோவில் வந்து இருக்குதுங்க. சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இது மேல இருக்கிற அந்த மேல் தளம் இது எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு பாருங்க. இந்த பக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த பக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. சில சில அதே மாதிரி இந்த இதுல பாருங்க, இந்த தூண்ல தான் இந்த ரெண்டுமே நிக்குது. இல்லைன்னா இது எனக்கே கீழே விழுந்திருக்குங்க. ரொம்பவும் ஒரு பழமையான சிவாலயம். சொல்லப்போனா ஒரு 12ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு சிவாலயம். இங்க பாத்தீங்கன்னா முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியர் அவரோட கல்வெட்டு இருக்குதுங்க. இந்த கிராமத்துலதான் பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் விக்ரம பாண்டியருக்கும் வீரபாண்டியருக்கும் வாரிசுரிமை போரும் இந்த கிராமத்துலதான் நடந்திருக்குது. ரொம்பவும் அழகான ஒரு சிவாலயம் இன்னைக்கு. ஆனா கருவறையில பாருங்க, எதுவுமே இல்லாம அந்த சாமியோட வைக்கக்கூடிய அந்த ஆதார பீடம் மட்டும்தான் இருக்கு, சாமி கூட இல்ல. அந்த சூழல்ல தான் இந்த சிவாலயம் இருக்குதுங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டம் கள்ளிக்கோட்டை அப்படின்ற ஊர்ல அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர் திருத்தலம் தான் இப்ப நாம இருக்கக்கூடிய தலம். அரசாங்கம் மனது வைத்துச்சுன்னா நிச்சயம் இந்த கோவில் வந்து மறுபடியும் மீண்டு எழுங்க. அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சிவாலயம் அழிஞ்சிட்டு வருது அப்படின்றத அரசுக்கு தெரியப்படுத்துங்க.